நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி மேலே எந்த ஒரு தப்பு இல்லை. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை ஃபஸ்ட்டு கேளுங்க, அதுக்கப்புறம் நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம பெருசாக்கலாம். கம்பெனின்றது வேற, வீடுன்றது வேற, ரெண்டுத்தையும் நம்ம மிங்கிள் பண்ணால் குடும்பம் நல்லா இருக்காது, குடும்பம் சீரழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இதை கேட்டதும் செம்ம கோவம் ஒரு பக்கம். ஏண்டி நீ யாரு, உனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, நீ வந்து சொல்றத நாங்கள் எதுக்கு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா கோபத்தில் ஒரு பக்கம் கண்ணெல்லாம் செவந்துன்னு ருத்ரதாண்டம் ஆடுற மாதிரி இருக்காரு நம்ம விஜய். உடனே எல்லாமே ஒரு லிமிட் தான் சார், அதுக்கு மேலே எங்கள் வாயிலேருந்து வேற எதனா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்ல, உடனே மல்லி இருந்துன்னு போதும் போதும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நான் சொல்கிறத ஃபர்ஸ்ட் கேளுங்க, எனக்கு ஒரு வேலை தேவை இருந்துச்சு, அந்த வேலைக்காக நான் போனேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இதை ஏன் நான் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பக்கம் கரிச்சு கொட்டுறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எங்கே போனாலும் உங்களுக்கு எதிரியே இருக்காங்க எதிரியே இருக்காங்கன்னா எனக்கு யார் யாருன்னு ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. உங்கள் எதிரியெல்லாம் கூட வந்து ஒருத்தர் அதோ இவன் எதிரி அதோ அவன் எதிரின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எதுவுமே எனக்கு தெரியாது, சும்மா உங்க இஷ்டத்துக்கு ஆ ஹூ ஹீ ஹீன்றீங்க, எல்லாமே எனக்கு எங்கே தெரியுது. உங்கள் சொந்தக்கார யாருன்னு தெரியுமா, உங்களுக்கு யார் எனிமின்னு தெரியுமா, நீங்கள் எங்கெங்கே பிரான்ச் வச்சு கம்பெனி இருக்கு எல்லாம் தெரியுமா, அந்த வீட்டுக்கு ஒரு மருமகளாக அந்த வீட்டுக்கு வந்துக்கினே தவிர ஒன்றுத்துக்கும் இல்லை நான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி சொல்லிருக்காங்க. இதை கேட்டதான் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன் நம்ம விஜய், உன்னை யார் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துக்குன்னு சொல்றது, இந்த வீட்டில் ஃப்ரிட்ஜு சோஃபா மாதிரி நீ ஒரு பொருள், அதுக்கு மேலே உனக்கும் இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, உன் இஷ்டத்துக்கு நீயே ஓவராக கிரியேட் பண்ணு ஓவராக பேச்சுன்னு போயினே இருக்க, எல்லாம் ஒரு லிமிட்டுக்கு தான், லிமிட்டுக்கு மேலே போச்சு, என்கிட்ட பேச்சே இல்லை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சேன். பேசுங்க, எவ்வளோ பேசுங்களோ பேசுங்க சார், உங்க இஷ்டம், உங்க வாய் பேசுங்க, நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் அசர்றால இந்த மல்லி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு, எல்லாத்தையும் நான் பேசுவேன். உங்க அக்கா உங்க ரஞ்சிதங்கிறாங்க, அவங்களாம் பண்றது தெரியுமா உங்களுக்கு? அந்த கம்பெனிக்கு ஃபர்ஸ்ட் யார் சப்ளை பண்றாங்கன்னு சொல்லிட்டு தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் ரஞ்சிதமோ ராஜேஸ்வரி தான். இவங்க ரெண்டு பேரும் சப்ளை பண்ணுகிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? சும்மா உங்க இஷ்டத்துக்கு தாம் தூம் எக்குன்னு போயினே இருக்கிறீங்க. மல்லி தான் எனக்கு சப்போர்ட் பண்றான்னு நினைச்சேன். உங்க க வீட்டில் இருக்கிற அந்த ரெண்டு முள்ள மாதிரி முடிச்சு வைக்கிங்களே எனக்கு உதவி செஞ்சுன்னு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாம உங்க இஷ்டத்துக்கு மல்லி எதேதோ பேசணும் போயின்னு இருக்கீங்க. அவள் சாப்பாடு செய்யறதுக்கு மட்டும் தான் வந்தா, மற்றபடி உங்க வீட்டில் இருக்கிறாங்களே ரெண்டு அல்லக்கைங்க, ரெண்டுங்களையும் உன்னோட ரகசியங்கள் எல் சீக்ரெட் எல்லாமே என்கிட்ட விற்கிறதே இந்த ரஞ்சிதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தந்துடுறாங்க, எவிடன்ஸும் காட்டுறாங்க. பார்த்த விஜய் கொலை வெறியில இருக்காரு. நீ எல்லாம் எதுக்கு இருக்க சொல்லு பார்க்கலாம், உன்னெல்லாம் நம்பி இந்த வீட்டுல ஒட்டம் பார்த்தியா, அது ஏன் தப்பு, என்ன ஃபர்ஸ்ட் நான் தொடப்பு கட்டல வச்சனோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்குங்க. அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக போறாங்க, என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நம்ம மல்லிக்கு நியாயம் கிடைக்குமா, வீட்டுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் துரத்திட்டு நம்ம மல்லி ஏத்துப்பாரா ஏத்துக்க மாட்டாரா இப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல யோசிக்க வேண்டியதா இருக்கு. என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நம்ம தெரிஞ்சுக்க தான் போறோம். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்ம மூடி மறைக்காம ஓப்பனா பேசினதாங்க பிரச்சனைகள் ஒரு பக்கம் சால்வ் ஆகும், இல்லை எந்த ஒரு பிரச்சனையும் டக்குன்னு சால்வ் ஆகாது. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி சொல்ற விஷயம் எல்லாமே கரெக்டு தான். மல்லி பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம யோசிச்சு பார்த்தா மல்லிக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு அவங்க அத்தையால ஒரு வேலை கிடைச்சி அந்த வேலைக்கு போனாங்க. அந்த வேலையை வச்சு தான் கணவனுக்கு, தான் கணவனே கண் கண்ட தெய்வம், அப்படிப்பட்ட கணவனுக்கு எதனா செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டதை செய்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்கு? இந்த மாதிரி யார் செய்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி பணக்கார வீட்டில் இருந்தால் ஓ பணம் பணம் இவ்வளோ இருக்கு, நாமளே ஏதோ ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி எதனா பண்ணாங்களா? நம்ம மல்லி உழைச்சி தன் உழைப்பை தனக்கு உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உழைப்பால உயர்ந்து அவங்க உழைப்பை வச்சு தான் இதெல்லாம் பண்ணாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காம மட சாம்பிராணி மாதிரி பேசிட்டு இருந்தா என்ன நாம சொல்றதுக்கு? இங்க சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. சிம்பிளி வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு நம்ம கிளம்புறதை தவிர வேற எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. டீசெண்டாக நம்ம பாட்டு நம்ம போயிடணும், அவ்வளோதாங்க. நம்ம மல்லி இருக்கிற திறமைக்கும் அந்த சாப்பாடு தேடுற வரைக்கும் அவங்களும் தனியாக ஒரு ஹோட்டல் வச்சு அந்த ஹோட்டல் ரன் பண்ணி நம்பர் ஒன் பிஸ்னஸ் மேனாக அவங்க வரலாம். ஆனால் இது எதுவுமே எனக்கு வேணாம், எனக்கு தான் வெண்பாவும் ஒரு பக்கம் விஜய் இவங்க இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே தான் கையை கட்டி போட்டுன்னு ஒரு பக்கம் உட்காந்து இருக்காங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரு பக்கம் விஜய் இருந்துன்னு மட்ட சாம்பிராணி மாதிரி பேசின்னு இருக்கான். மல்லியை விட்டு போனால் மல்லிக்கு நஷ்டம் இல்லைங்க, விஜய்க்கு தான் நஷ்டம். மல்லியை மாதிரி ஒரு தங்கமான புள்ளியை விட்டுமில்லேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தான் பொண்ணுக்கு அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கான். இதெல்லாம் புரியாமல் ஒரு பக்கம் லூசு பையன் மாதிரி பேசினு இருக்கான். இவனெல்லாம் வச்சுன்னு என்ன பண்ணுறது சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லை, சிம்பிளி வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறதுல நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க ரஞ்சிதம் பக்கம் இப்போ எல்லாரும் திரும்புறாங்க. ரஞ்சிதம் பிழுக்கு பிழுக்கு பிழுக்குன்னு முழிக்கிற ஒரு பக்கம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.